ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த க்ரீன் கலர், ஆஷ் கலர், இந்த லைட் க்ரீன் கலர், இது மூணு கலரையும் சேர்த்து இப்போ நம்ம ஒரு பிஸ்கெட் not கூட போடலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்கெலாம் நான் ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். ஆஷ் கலரில் வந்து 16 ஒயர், க்ரீன் கலரில் 16 ஒயர், அப்புறம் இன்னொரு க்ரீன் கலரில் 8 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லா ஒயரையும் நம்ம இப்போ வந்து பிஸ்கெட் not போட்டு வச்சுக்கணும். இப்போ நான் 2 க்ரீன் கலர் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இது போல் கிராஸாக வச்சுக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு கீழே இருக்க 2 ஒயர் இது போல் மடிச்சுக்கணும். இந்த நாட்டில் இருக்கிற ஒயர்லேருந்து அடி கீழே இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயர் எடுத்துகிட்டு இந்த 2 ஒயரையும் சேர்த்து சுற்றிக்கணும். சுற்றிட்டு அதுக்கடுத்தது இந்த கீழே இருக்க ஒயர் எடுத்து மேலே வைக்கணும். இப்போ அந்த சுற்றி விட்ட ஒயரை வந்து இப்போ இந்த 2 ஹோல்குள்ளரையும் விடணும். அதுக்கடுத்து இந்த மடித்து வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த 2 ஒயரையும் கீழே மடிச்சுக்கணும். கீழ் பக்கமாக மடிச்சுட்டு இன்னொரு ஒயர் இருக்குது பாருங்கள், அந்த ஒயர் எடுத்து அதே போல் சுற்றணும். சுற்றிட்டு இந்த கீழே இருக்க 2 ஒயரையும் மேலே எடுத்து வச்சுட்டு இந்த 2 ஹோல்குள்ளரையும் விட்டு இழுத்தணும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து 2 பிஸ்கெட் நாட்டை வந்து இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இப்போ மூணாவது நாட் போட்டுட்டோம். இதை வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும். நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிடணும். பாருங்கள், நமக்கு இப்போது 3 நாட்டு வந்துட்டுது. அதுக்கு அடுத்தது இந்த க்ரீன் கலர் மேல் பக்கம் இருக்குது பார்த்திங்களா, இந்த 2 ஒயரில் வந்து இந்த ஆஷ் கலர் ஒயர் கொண்டு வந்து அதே போல் தான் கிராஸாக வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பிஸ்கெட் not போடணும். க்ரீனில் வந்து இந்த பக்கம் 2 ஒயர் 2 not போட்டாச்சு. அதுக்கடுத்தது ஆஷ் கலரில் வந்து 4 நாட் போடணும், ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்தது க்ரீன் கலரில் 2 போடணும். இப்போ வந்து ஒரு ஆஷ் கலரை வந்து இப்போ நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா டைட் பண்ணிடணும்.
இன்னும் 3 ஆஷ் கலரும் 2 க்ரீன் கலரும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், மொத்தம் வந்து 8 நாட்டு ஜாயின் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் லைன் இது. இப்போ இதை அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த மாதிரி கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிராஸாக இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து அப்படியே நம்ம வந்து பிஸ்கெட் not போட வேண்டியது தான். இப்போ இது வந்து ரெண்டாவது லைன் வந்து இப்போ போடுறோம் நம்ம. இதே போல் நான் வந்து ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிராஸ் ஆகிற எல்லா ஒயரையும் நம்ம வந்து இப்போ பிஸ்கெட் not போட்டுறணும். ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்டு முடிச்சாச்சு. 5 நாட் நான் போட்டிருக்கிறேன். இது சென்டர் லைன் பாருங்கள். இது 2 வந்திருக்கு, அதுக்கு அடுத்தது 4, அதுக்கடுத்து 2 போட்டாச்சு. இப்போ இந்த சைடில் பாருங்கள், சென்டர் லைனையும் சேர்த்து 1 2 3 4 5 5 லைன் போட்டிருக்கேன். எல்லா பக்கமும் அதே போல் போட்டுடணும். இப்போ வந்து கார்னர் டர்ன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நான் ஒயர் வந்து ஜாயின் பண்ண போகிறேன், க்ரீன் கலர் ஒயர். இந்த ஓரத்தில் இருக்க நாட்டையும் அந்த ஓரத்தில் இருக்க நாட்டையும் விட்டுட்டு இந்த 3 நாட்டில் வந்து இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள், க்ரீன் கலர், அதை வந்து ஜாயின் பண்ணணும். அதே போல் தான் அப்படியே வந்து ஒரு க்ரீன் கலர் ஜாயின் பண்ணிடணும்.
அதுக்கடுத்து இந்த 2 ஒயரையும் நம்ம வந்து கீழே கீழே கொண்டு வந்துட்டு இன்னொரு ஒரு க்ரீன் கலர் ஒயரை வந்து மேலே போட்டு அப்படியே ஜாயின் பண்ண வேண்டியது தான். இது மாதிரி போட்டால் வந்து கூட கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறோம் ஒயரு. இப்போ ஒரு நாட் போட்டாச்சு, இன்னும் 2 நாட் போடணும். இதே போல் நம்ம வந்து 4 பக்கமும் வந்து 2 2 ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த ஒரு not join பண்ணால் முடிஞ்சு. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு ஒரு நாட் விட்டுட்டு நடுவில் 3 நாட் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது இந்த சைடு இந்த பக்கம் இந்த பக்கம் 4 பக்கமும் போடணும். இப்போ பாருங்கள், அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா இந்த ஓரத்தில் இருக்குது பார்த்திங்களா, இந்த 2 ஒயரையும் சேர்த்து மூளை திருப்பணும்.
இது வந்து ரெண்டும் ஒரே பக்கமாக போயிருக்கும். அதை நம்ம வந்து நல்லா இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மூலையில் போட்டுக்கணும். இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து கார்னர் டர்ன் பண்ணிட்டோம், மூளை மடக்கியாச்சு. இதே போல் வந்து நம்ம 4 பக்கமும் போடணும். இப்போ 4 பக்கமும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இந்த ஒரு சைடில் இந்த பக்கம், அதே போல் இந்த சைடு அந்த பக்கம், 4 பக்கமும் நான் போட்டுட்டேன். அதுக்கடுத்து இப்போ நமக்கு வந்து கிராஸ் ஆகிற எல்லா இடத்துலையும் நம்ம வந்து இப்போ நாட் போடணும். இப்போ எல்லா ஒயரையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஒயரை வந்து எப்படி சொருகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து பேக் சைடில் வந்து கூடையை திருப்பிட்டு எல்லா ஒயரையும் நான் சொருகிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள் உங்களுக்கு எப்படி சொருகிறதுன்னு காட்டுறேன். இப்போ எந்த பக்கம் போதோ அந்த சைடில் வந்து 1 2 மூணாவது நாட்டு, மூணாவது நாட்டில் வந்து அப்படியே இந்த 2 ஒயரையும் பிடிச்சி ஒரு நாட்டு உள்ளார போகிற மாதிரி இழுத்து சொருகி விட்டுறணும். இப்போது இந்த பக்கம் போகுது பார்த்திங்களா, அந்த ஒயரையும் அதே போல் 2 ஒயரையும் பிடிச்சிட்டு நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே மூணாவது நாட்டு அதில் வந்து சொருகி விட்டுறணும். இந்த ஒயர் வந்து எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த நீளத்துக்கு நம்ம வந்து சொருகி விட்டுறலாம்.
இப்போ நான் எல்லா ஒயரையும் சொருகிட்டு கட் பண்ணிவிட்டு அந்த கூடையும் திருப்பிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லா ஒயரையும் கட் பண்ணியாச்சு. இது போல் தான் இருக்கும். பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு இந்த சைடில் வந்து இந்த ஆஷ் கலர் வந்துடும். இந்த இடத்துல க்ரீன் கலர் வந்திருக்கும். கூடையினுடைய அடிபாகம் பாருங்கள், கொஞ்சம் அகலமாக இருக்கும். நம்ம வந்து ஒயர் ஜாயின் பண்ணதுனால. இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.